நான் அசத்தும் Ai என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai model. இந்த வீடியோவில் மருத்துவத்துறையில் செயற்கை நுண்ணறிவின் பங்களிப்பு குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக மருத்துவத்துறையில் மருத்துவராக பிராக்டிஸ் செய்ய ஆரம்பிக்கும் ஒரு மருத்துவருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நோயாளிக்கு என்ன நோய் இருக்கும் என்று தீர்மானம் செய்வது அத்தனை சுலபமாக இருக்காது. நல்ல அனுபவம் பெற்று கைத்தேர்ந்த மருத்துவராவதற்குள் 10-12 வருடங்கள் ஓடியிருக்கும். ஆனால் இன்று எல்லாமே தலைகீழ். மருத்துவத்துறையில் படிப்பு பிளஸ் பிராக்டிஸ் என 10-12 வருடங்கள் கடினமாக உழைத்து கிடைத்த அனுபவங்களை எல்லாம் தொழில்நுட்ப உலகில் ஒரு மொபைல் ஆப் செய்து காட்டிவிடுகிறது. Ai அதற்கு பேர் உதவியாக இருக்கிறது. இன்று Ai வெறும் 5-10 நிமிடங்களில் நோயாளிக்கு எக்ஸ்ரே, ECG scan செய்யும் போதே அவருக்கு என்ன நோய் வந்துள்ளது என பரிசோதித்து ரிப்போர்ட் கொடுத்து விடுகிறது. ஏனெனில் Ai என்பது ஒரு மருத்துவரது அனுபவம் அல்ல, ஆயிரம் ஆயிரம் மருத்துவர்களின் அனுபவ கிடங்கு. உலகிலுள்ள அத்தனை மருத்துவர்களின் அனுபவங்களையும் தகவல்களாக திரட்டி AIக்கு பாடமாக உள்ளே புகுத்தியிருப்பார்கள். அந்த தகவல்கள் மூலமும் புரோகிராம் மற்றும் சாஃப்ட்வேர்கள் மூலம் நாம் கொடுக்கும் பயிற்சிகளாலும் AIயின் தானாகவே பயிற்சி எடுத்துக்கொள்ளும் திறன்களாலும் அவை பல வருட அனுபவம் பெற்ற ஒரு மருத்துவரை விடவும் பல மடங்கு திறன் வாய்ந்ததாக இருக்கும். எனவேதான் அதனால் மிக குறுகிய நேரத்திலேயே நல்ல தீர்வுகளை கொடுக்க முடிகிறது. இது பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள அசத்தும் Ai என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.